Tamil Rasi palan சேனலில் உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். இன்றைய ராசிபலன். மேஷம் ராசி அன்பர்களே, மனதில் இனம் புரியாத குழப்பம் தோன்றும். முயற்சியில் எதிர்பாராத சில மாற்றங்கள் ஏற்படும். பொருளாதாரம் சார்ந்த நெருக்கடியால் சங்கடம் அதிகரிக்கும். உடன் இருப்பவர்களால் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். சூழ்நிலையை புரிந்து அதற்கேற்ப செயல்படவும். செயல்களில் கவனம் வேண்டும். எதிர்பார்ப்பு தாமதமாக நிறைவேறும். இன்று உங்களுக்கு நன்மை நிறைந்த நாள். ரிஷபராசி அன்பர்களே, மனதளவில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். நேர்மறையான சிந்தனைகள் அதிகரிக்கும். சகோதரர்களின் வழியில் உதவி கிடைக்கும். புதிய துறை சார்ந்த தேடல்கள் குறையும். வியாபாரத்தில் புதிய அறிமுகங்கள் ஏற்படும். உத்தியோகத்தில் அமைதியான சூழல் உண்டாகும். இன்று உங்களுக்கு உதவி கிடைக்கும் நாள். மிதுனம் ராசி அன்பர்களே, வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து செல்வது நல்லது. எதிர்ப்புகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். நெருக்கடியான சில பிரச்சனைகள் குறையும். வருமானம் தேவைக்கு போதுமானதாக இருக்கும். வாகன பராமரிப்பில் கவனம் வேண்டும். அரசு வழியில் எதிர்பார்த்த காரியம் கைகூடும். இன்று உங்களுக்கு நட்பு மேம்படும் நாள். கடகம் ராசி அன்பர்களே, மனதளவில் சில குழப்பங்கள் தோன்றி மறையும். நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீர்கள். சிற்றின்ப செயல்பாடுகளில் ஆர்வம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் சில தடைகள் ஏற்பட்டு நீங்கும். எதிலும் பற்றற்ற தன்மை உண்டாகும். நுட்பமான விஷயங்களை பற்றிய புரிதல் உண்டாகும். தனவரவுகள் திருப்தியாக இருக்கும். இன்று உங்களுக்கு நற்செயல் நிறைந்த நாள். சிம்மம் ராசி அன்பர்களே, பொருளாதார ரீதியாக நெருக்கடிகள் குறையும். சுபகாரியம் தொடர்பான செயல்களில் தாமதம் உண்டாகும். வாகன பராமரிப்பு தொடர்பான விரயம் உண்டாகும். உறவினர்களின் உதவியால் பிரச்சனைகள் ஓரளவு குறையும். எதிலும் நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. புதிய முயற்சிகளில் கூட்டாளிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும். இன்று உங்களுக்கு சிந்தனை மேம்படும் நாள். கன்னிராசி அன்பர்களே, வியாபாரத்தில் புதிய பாதைகள் புலப்படும். எதிர்ப்புகளை வெற்றி கொள்ளும் சாமர்த்தியம் ஏற்படும். எதிர்பாராத வரவு வந்து சேரும். மனதில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். திட்டமிட்ட வேலைகளை திட்டமிட்டபடி முடிப்பீர்கள். குடும்பத்தில் இருந்து வந்த நெருக்கடி விலகும். வாழ்க்கையில் புதிய நம்பிக்கை உண்டாகும். இன்று உங்களுக்கு சிக்கல் மறையும் நாள்.
துலாம் ராசி அன்பர்களே, எதிர்பாராத சில உதவிகள் சாதகமாகும். புதிய பொருட்சேர்க்கை உண்டாகும். நண்பர்களிடத்தில் அனுசரித்து செல்லவும். வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் மேம்படும். குடும்பத்தில் அமைதி ஏற்படும். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகள் சாதகமாகும். மனதில் இருந்து வந்த கவலைகள் குறையும். இன்று உங்களுக்கு வரவு நிறைந்த நாள். விருச்சிகம் ராசி அன்பர்களே, எதிர்பார்த்த சில காரியங்கள் தள்ளிப்போகும். திடீர் பயணம் உண்டாகும். எந்த ஒரு செயலையும் செய்வதற்கு முன் யோசித்து மேற்கொள்வது நன்மையை தரும். கவனக்குறைவால் பணிகளில் தடுமாற்றம் ஏற்படும். அரசு வழியில் ஆதாயம் காண்பீர்கள். இணையம் சார்ந்த பணிகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பிள்ளைகள் பொறுப்பறிந்து செயல்படுவார்கள். வாகன மாற்றம் சார்ந்த சிந்தனை மேம்படும். இன்று உங்களுக்கு பரிசு கிடைக்கும் நாள். தனுசு ராசி அன்பர்களே, மனதில் தேவையற்ற குழப்பம் உண்டாகும். திடீர் பயணம் மூலம் ஒருவிதமான சோர்வு ஏற்படும். நினைத்த பணிகளில் அலைச்சல் அதிகரிக்கும். எதிர்ப்புகளை சமாளிப்பதற்கான மனப்பக்குவம் உண்டாகும். தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். குடும்ப நலனில் அக்கறை செலுத்தவும். முயற்சிகளில் ஒருவிதமான தடுமாற்றம் ஏற்படும். இன்று உங்களுக்கு பொறுமை வேண்டிய நாள். மகரம் ராசி அன்பர்களே, சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். பிற இன மக்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். எதிர்பார்த்த செலவுகள் வந்து சேரும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் மேன்மை ஏற்படும். நெருக்கமானவர்களை பற்றிய புரிதல் மேம்படும். பொது வாழ்வில் செல்வாக்கு அதிகரிக்கும். வியாபாரத்தில் இருந்த தடைகள் விலகும். இன்று உங்களுக்கு விருத்தி நிறைந்த நாள். கும்பம் ராசி அன்பர்களே, குடும்பத்தில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். ஆலயம் சார்ந்த திருப்பணிகளில் ஆர்வம் ஏற்படும். வியாபாரத்தில் லாபம் மேம்படும். சட்டத்துறையில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். நேர்மறையான சிந்தனைகள் மனதில் அதிகரிக்கும். தொழில்நுட்பம் சார்ந்த செயல்பாடுகளில் தெளிவு பிறக்கும். உயர்கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். இன்று உங்களுக்கு பாராட்டு கிடைக்கும் நாள். மீனம் ராசி அன்பர்களே, நினைத்த சில பணிகள் நிறைவேறுவதில் காலதாமதம் உண்டாகும். சிந்தனையின் போக்கில் மாற்றங்கள் ஏற்படும். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் பொறுப்பு அதிகரிக்கும். உடல்நிலையில் ஏற்ற இறக்கமான சூழல் உண்டாகும். பிறருக்கு உதவும் பொழுது சூழ்நிலை அறிந்து செயல்படவும். இணையம் சார்ந்த வர்த்தக பணிகளில் கவனத்துடன் செயல்படவும். திடீர் செலவுகள் உண்டாகும். இன்று உங்களுக்கு விவேகம் வேண்டிய நாள். நன்றி, வணக்கம்.